ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல ஆண்டுகளாக அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை அரசிடம் வலியுறுத்தி வருவதையும் பல்வேறு போராட்டங்களையும் நடத்தியுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திய இடத்திற்கு இரவு 12 மணிக்கு சென்று பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதாக உறுதியளித்தார். மேலும் 2021ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியாக பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வருவதாக கூறியிருந்தார். ஆனால் இன்று அவைகளை எல்லாம் மறந்து கொடுத்த வாக்குறுதியை முதலமைச்சர் நிறைவேற்றாமல் இருக்கிறார். தொடர்ந்து காலம் தாழ்த்துகிறார். முதலமைச்சரை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் 8 முறை சந்தித்த பிறகும் கோரிக்கை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. தமிழக முதலமைச்சர் உடனடியாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கோரும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்திட வேண்டும். அரசு அலுவலகங்கள் மற்றும் அரசு பள்ளிகளில் வெளி முகமை பணியிடங்களை தவிர்த்து நிரந்தர பணியிடங்களை உருவாக்கிட வேண்டும். மாணவர்களின் கல்வியை மனதில் கொண்டு அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை இந்த கல்வியாண்டுக்குள் நிரப்பிட வழிவகை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.